ஜோரா மழை வந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ ரோஜா வயல்ல இருக்கிற தன்னோட அண்டர் கிரவுண்ட் வீட்டுக்கு அவசரமா வந்தா. மாமா, இந்த ஊரு ஜனங்களுக்கு நம்ம இங்க அண்டர் கிரவுண்ட்ல வீட கட்டி வச்சிருக்கோன்னு எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சு போச்சு. அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு அவங்க எல்லாம் இங்கிருந்து வர்றதுக்கு முன்னாடி எப்படியாவது நம்ம இந்த வீடை காலி பண்ணி ஆகணும். அப்படியா? ஆனா மழை இவ்ளோ ஜோரா ஊத்திக்கிட்டு இருக்கே, இந்த மாதிரி மழையில எங்கம்மா போறது? நம்ம மட்டும் இங்கிருந்து போலனா ரொம்பவே கஷ்டப்படுவோம் மாமா. அதுக்கு அவங்களும் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டு அங்கிருந்து வெளியே வந்தாங்க. இப்படி அவங்க வெளியே வரும்போது அந்த வயலோட எஜமானனான ராஜையா அங்கே இருந்தான். ராஜையா கூட சேர்ந்து இன்னும் 2 பேரும் இருந்தாங்க. ராஜையா கோவமா, உங்க அப்பா வீட்டு சொத்துன்னு நினைச்சுக்கிட்டு இங்க இருக்கீங்களா? எவ்வளவு நாளா இங்க தங்கியிருக்கீங்க? 2 வருஷமா இங்கதான் இருக்கோம். 2 வருஷமா இங்கே இருக்கீங்களா? இருந்தாலும் யாருக்குமே சந்தேகம் வரல. ஆமா, இதுக்குள்ள நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நாங்க என்னங்கய்யா பண்ணுவோம், இங்க அண்டர் கிரவுண்ட்ல ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு இருந்தோம். அப்படியா, உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இப்படி ராஜையா எல்லாரும் கூட சேர்ந்து வீட்டுக்குள்ள போனாங்க. அவ்வளோ பெரிய வீட்டை பார்த்துட்டு, அப்பா வீடு எவ்வளோ நல்லா இருக்கு, நாங்க கூட இவ்வளோ பெரிய வீட்டை கட்டல. இருந்தாலும் நீங்க செஞ்சது தப்புதான். உடனே பஞ்சாயத்துக்கு வாங்க, அங்கதான் உங்களை வச்சு எல்லாம் முடிவெடுக்கணும். இங்க பாருங்க, எதுக்காக பஞ்சாயத்து பண்ணணும்? நாங்க தான் இங்கிருந்து போறோம்னு சொல்றோம்ல. ரோஜா புருஷன் வினய், வினயோட தம்பி ராஜேஷ், அவன் பொண்டாட்டி ரம்யா அவங்களும் அந்த நேரத்துல அங்க வந்தாங்க. அவங்கள பார்த்து, ஓஹோ, ஒரே கூட்டு குடும்பமா இங்கேதான் இருக்கிறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே ரோஜாவோட மாமியார் சாந்தம்மா, இங்க பாருப்பா, எங்களை விட்டுருப்பா, நாங்க இந்த ஊரை விட்டே போயிடுறோம். அதெப்படி உங்களை விட முடியும்? நீங்க யாரு, எங்கிருந்து வந்தீங்க, இவ்வளோ நாளா இந்த வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, எப்படி இங்க தங்குனீங்க, உங்களை பத்தி குலம் கோத்திரம் எல்லாம் எங்களுக்கு தெரியறது வேண்டாம். இப்படி கொஞ்ச நேரத்திலேயே மழையும் நின்னு போச்சு. அவங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அப்போ ராஜையா நடந்த விஷயத்த பத்தி ராகவையா கிட்ட சொன்னான். அப்போ ராகவையா, ஆமா என்னங்கம்மா இதெல்லாம் நடக்கிறது? நீங்க யாரு? எதுக்காக வயலுக்கு அடியில நீங்க வீட்டை கட்டுனீங்க? உண்மையை சொல்லுங்க, இல்லனா ரொம்ப பெரிய பிரச்சனையில நீங்க மாட்டிக்குவீங்க. அந்த வார்த்தையை கேட்டு ரோஜா பயந்துகிட்டு, ஐயா உங்களுக்கு எங்க மேல சந்தேகமா இருக்கு. நாங்க யாரு, எதுக்காக இந்த ஊருக்கு வந்தோம், நாங்க திருடங்களா, ஏதாவது தப்பு செய்யறோமான்னு தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்க. ஐயா, நாங்க வசதி வாய்ப்போட வாழ்ந்தவங்க. அந்த ஊர்ல இருந்து பிரச்சனையால எங்களை அனுப்பிட்டாங்க. நாங்க அருணாச்சலம் கிராமத்துக்காரங்க. எங்க கையில ஒத்த ரூபா இருக்கல, மரத்துக்கடியில தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். நாங்க இந்த ஊருக்கு புதுசு அப்படின்னு யாருமே எங்களுக்கு வேலையும் கொடுக்கல. வெயில்ல நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். நாங்க மழைக்குன்னு தங்கி இருக்கிற ஒரு மரத்துக்கடியில 2 பேரு வந்து இப்படி பேசிக்கிறத நாங்க கேட்டுக்கிட்டோம்.
அந்த ராஜையா 3 வருஷமா அவனோட வயல சும்மாதான் வச்சிருக்கான். சரி எனக்காச்சி கூடு வாடகைக்கு அப்படின்னு கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறான். இப்படி வாடகைக்கும் கொடுக்க மாட்டேன், சொந்தமாவும் கொடுக்க மாட்டேன்னு இருக்கான். அப்படி அவங்க 2 பேரும் என்ன பேசுறாங்கன்னு நாங்க கேட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவங்ககிட்டயே பேச்சுக்கு மேல பேச்சு கொடுத்து என்ன விஷயம்னு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்கன்னு தான் நாங்க அந்த வயலுக்கிட்டேயே அண்டர் கிரவுண்ட்ல ஒரு வீட்டை கட்டணும். இங்கேயே ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு அதே அண்டர் கிரவுண்ட்ல ரொம்ப நல்லபடியா வாழலாம், எல்லாருக்கும் தெரியும் போது விஷயம் என்னன்னு எடுத்து சொல்லலாம்னு நான் தான் சொன்னதுனால அங்கேயே நாங்க ஒரு வீட்டை கட்டிக்கிட்டோம். இப்படி அண்டர் கிரவுண்ட்லயே ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு நாட்கள் போக போக எல்லாருமே ஒவ்வொரு வேலை தேடிக்கிட்டு வேலைக்கு போனோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வர பணத்துல அந்த வீட்டை பிரம்மாண்டமா கட்டணும். ஆனா அந்த வயலை நாங்க சொந்தமாக்கிக்கணும்னு மட்டும் யோசிக்கவே இல்லை. இத்தனை நாளா நாங்க அங்கதான் இருக்கோம். ஆனா யாருமே எங்களை கண்டுபிடிக்கல. இன்னைக்கு யாரோ ஒருத்தர் எங்களை பார்த்து ராஜையா கிட்ட விஷயத்த சொல்லிட்டாங்க. இப்படி நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அந்த வார்த்தையை கேட்ட ராகவையா, அனுமதி இல்லாம நீங்க அப்படி செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு, ஆமாவா இல்லையா? ஆமாங்கய்யா, நாங்க செஞ்சது தப்புதான். இப்படி அந்த குடும்பமே அவங்க செஞ்சது தப்புதான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. ராஜையா, அவங்க செஞ்சது தப்பு அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்ப அவங்க கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறீங்க? 2 வருஷமா என்னோட வயல அவங்க உபயோகப்படுத்துனாங்கல்ல, அதுக்கேத்த காசை எனக்கு கொடுத்தே ஆகணும். சரி, உனக்கு எவ்வளவு தேவை அப்படின்னு சொல்லு. ஒரு மாசத்துக்கு 20,000 ரூபாய் கணக்குல 2 வருஷத்துக்கு கட்ட சொல்லுங்க. இந்த வார்த்தையை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அதோட விலையே 2ல இருந்து 3 லட்ச ரூபா தான் இருக்கும். ஆனா நீ ஒரு நாளைக்கு எவ்வளோ கணக்கு போட்டு அவ்வளோ காசு புடுங்குற அவங்க கிட்ட. நம்ம ஊருக்குள்ளேயே 2000 ரூபாய் வாடகைக்கு வீடு பார்த்துக்கிட்டாங்கன்னா அவ்வளோ செலவில்லை ராஜையா, அதை விட அதிகமா எங்கேயுமே கிடைக்காது. ஆசைக்கு ஒரு அளவு இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அவன் எந்த விதத்திலையும் விலைய குறைக்க முடியாதுன்னு சொன்னான். அவங்க கேட்ட மாதிரி நாங்க 6 லட்ச ரூபா கொடுக்கறோம், அந்த வயல கூட எங்களுக்கே கொடுத்துட சொல்லுங்க அப்படின்னு ரங்கையா சொன்ன உடனே அப்போ ராகவையா, அவங்க கேக்குறதுலயும் கொஞ்சமாச்சு நியாயம் இருக்குல்ல, 6 லட்ச ரூபா குடுக்கறாங்களா, உன்னோட வயல நீ விக்கிறியா? நீங்க மட்டும் சரின்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா என்னோட வயல அந்த ஆளுக்கே நான் குடுக்கறதுக்கு ஒத்துக்கிறேன். 10 லட்ச ரூபா அவங்க உனக்கு கொடுத்துட்டா இதே ஊர்ல 3 ஏக்கரை இடத்தையே அவங்க வாங்கிக்கலாம். இது நியாயம் இல்ல. அப்போ என்ன நியாயம்னு நீங்களே சொல்லிருங்களேன். அவங்க உன்னோட அனுமதி இல்லாம உன்னோட இடத்துல இருந்ததுனால 1 லட்ச ரூபா கட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம உன்னோட நிலத்துக்கு 4 லட்ச ரூபா காசை கொடுத்து வாங்கிக்கிறாங்களாம். ராஜையா தன்னோட மனசுல, இவங்க சொல்ற பிரகாரம் 1 லட்ச ரூபாய் எனக்கு குறைஞ்சிரும், அதே நான் சொல்ற பிரகாரம் செஞ்சா 1 லட்ச ரூபா அதிகமாகும். இவங்க சொன்ன மாதிரி 6 லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு இடத்த கொடுத்துட வேண்டியதுதான்.
ஆனா அந்த வயலு எதுக்குமே வேலைக்கு ஆகாத போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெளிய மட்டும், ஆ சரிங்க ஐயா, அவங்க சொல்ற மாதிரி 6 லட்ச ரூபா கொடுக்க சொல்லுங்க, வயல அவங்களுக்கே கொடுத்துட்றேன். அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இப்படி அவங்க 2 வருஷத்துல சேர்த்து வச்ச காசை அவனுக்கு கொடுத்தாங்க. இப்படி வயலு வீடு ரெண்டுமே அவங்க சொந்தமாயிடுச்சு. ரோஜா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. ஐயா ராகவையா, இப்ப நாங்க கூட உங்க கிராமத்து ஜனங்க தானே? ஆமாங்கம்மா, இது உங்களோட இடம்தான். இந்த இடத்துல எங்க வேணா இருங்க, எங்க வேணா விவசாயம் பண்ணுங்க. சரி, அந்த அண்டர் கிரவுண்ட் வீட்டை எனக்கும் ஒரு தடவை காட்டுறீங்களா? அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இப்படி ராகவையாவ அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் காட்டினாங்க. ராகவையா அந்த வீட்டை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அன்னையில இருந்து ரோஜா அவங்க அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. இப்படி அவங்க எல்லாருமே ஒரே வீட்டுல ஒத்துமையா கூட்டு குடும்பமா சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அப்ப அவளோட அத்தை சாந்தம்மா, இந்த பஞ்சாயத்துல நம்மளுக்கு நியாயம் கிடைக்காதுன்னு நினைச்சேன். ஏன்னா இதே மாதிரி பஞ்சாயத்துல தானே நம்மளுக்கு மோசம் பண்ணாங்க. அப்படியே நடக்கும்னு யோசிச்சேன். ஆனா இந்த கிராமத்து ஜனங்க நம்மளுக்கு மோசம் பண்ணல. எல்லாரும் உண்மையாதான் இருக்காங்க. நம்மளுக்கு இந்த வயல வித்த ராஜையா கூட முதல்ல அதிகமா சொன்னாலும் அப்புறமா நம்மளுக்கு இறங்கி வந்துட்டாரு. இந்த மாதிரி மனுஷாளுங்க கிடைக்கிறது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. ஆமா அத்தை, நம்ம இங்க வாழ்றோம் அப்படின்னு யாரு அவங்க கிட்ட சொன்னாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம முதல்ல நன்றியை சொல்லணும். யாரோ போய் ராஜையா கிட்ட சொன்னதுனால தானே நம்ம இன்னைக்கு இந்த வீட்ல இந்த வீடையே சொந்தமாக்கிக்கிட்டு வயலையும் சொந்தமாக்கிக்கிட்டு இருக்கோம். இப்படி அன்னையில இருந்து அவங்க அங்கேயே சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. கிராமத்து ஜனங்க கூட அந்த வீடு அதிசயமா இருக்கிறத பார்த்து அடிக்கடிக்கு வந்து பார்த்துக்கிட்டு போனாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு அழகான வீடு கிடைச்சு அவங்க எல்லாருமே சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல கதையை நீங்க மறுபடியும் பார்க்கணுமா? எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மருமக ரம்யா வெளியே இருக்கிற விறகு எடுத்துட்டு வந்து அடுப்புகிட்ட வச்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த அத்தை யசோதா, என்ன ரம்யா, விறகெல்லாம் நீயே கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேரும் எங்க? என்னவோ தெரியல அத்தை, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளது முதல்லயே பெரிய வீடு இல்லையா? என்னவோ மருமகளே, எனக்கு உன்னை தவிர இந்த வீட்ல யாருமே வேலை செய்யற மாதிரியே தெரியல. ஐயோ அப்படியெல்லாம் இல்ல அத்தை, எல்லாரும் ஒரு ஒரு வேலைய செஞ்சுக்கிட்டு தான் அத்தை இருக்காங்க. இங்க பாரு மருமகளே, அதெல்லாம் உன்னோட நல்ல குணம். உன்னோட நல்ல குணத்தை உபயோகப்படுத்திக்கிட்டு அவங்க உக்காந்து சாப்பிடுறாங்க. அத்தை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை, இந்த வார்த்தையை கேட்டா அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்கல்ல.
இந்த வார்த்தைக்கு அவங்க கவலைப்பட்டா இந்நேரத்துக்கு நீ ஒண்டியா வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருந்ததா? சரி மருமகளே, எனக்கு பசி எடுக்குது, ஏதாவது செஞ்சு கொடு. அத்தை, அந்த வேலையாதான் அத்தை இருக்கேன். நீங்க கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தா நான் உங்களுக்கு சுட சுட சமையல் செஞ்சு கொடுத்துட்றேன். அப்படி சொல்லிக்கிட்டு ரம்யா கொஞ்ச நேரத்திலேயே அடுப்ப பத்த வச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சா. சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பெரிய மருமகளான ரம்யா டைனிங் டேபிள்ல எல்லாமே எடுத்து வச்சுட்டு, சாப்பாடு ரெடியா இருக்கு, எல்லாரும் வாங்க அப்படின்னு ஹாஸ்டல்ல பசங்களை கூப்பிட்ட மாதிரி கூப்பிட்டா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரெண்டாவது மருமகளான ரம்யா, ஆஹா, இன்னைக்கு மீன் குழம்பு வச்ச மாதிரி இருக்கே, வாசனை இப்பவே ஆள தூக்குதே, போய் ஒரு புடி புடிக்க வேண்டியதுதான். அவ்வளவு நேரம் டிவி பாத்துக்கிட்டு உக்காந்துகிட்டு இருந்த ரம்யா சாப்பாட்டுக்கு ஓடோடி வந்தா. இன்னொரு பக்கம் சின்ன மருமகளான திவ்யா போன்ல ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இருந்தா. ஏமா ரம்யா, அந்த போன் அந்த பக்கம் வச்சுட்டு கொஞ்சம் வரியா அப்படின்னு கொஞ்சம் சத்தம் போட்டு கூப்பிட்ட உடனே அந்த சத்தத்தை கேட்டு திவ்யா, ஆ இதோ வந்துட்டேன்க்கா. அப்பா, இவங்க என்னவோ ரெஸ்டாரண்ட்ல விதவிதமா சாப்பாடு செஞ்ச ஃபீல் இவங்களுக்கு அப்படின்னே சொல்லிக்கிட்டு அவங்களும் வந்து டைனிங் டேபிள் கிட்ட உக்காந்தாங்க. ரம்யா எல்லாருக்கும் அவ செஞ்ச சமையல பரிமாறிக்கிட்டு இருந்தா. அப்போ ரம்யா சாப்பிட்டுட்டு, என்னக்கா சமையல அந்த அடுப்புலயே செஞ்சீங்களா? உங்களுக்கு எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன் அடுப்புல சமைக்காதீங்க, புகை வாசனை வருதுன்னு. இப்போ இந்த சமையல நான் எப்படிக்கா சாப்பிடுறது? ஏமா ரம்யா ஒண்டியா இவ்ளோ நேரம் அந்த அடுப்புல உக்காந்துக்கிட்டு சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா நீங்க யாருமே வந்து அவளுக்கு உதவி செய்யாம இப்ப அவளோட சமையல பத்தி கதை கதையா கதைய விடுறீங்களா? வேலை செய்யாதவங்க வாய மூடிக்கிட்டு சாப்பிடணும், அதிகமா பேசக்கூடாது. அந்த வார்த்தையை கேட்டு சந்தியா கொஞ்சம் கோவப்பட்டுக்கிட்டா. நினைச்சோம் இந்த வார்த்தை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வரும்னு. வேலை செய்யும்போது எங்களையும் கூப்பிட்டா நாங்களும் வந்து ஒத்தாசை பண்ணுவோம்ல. ஒண்டியா வேலை செஞ்சு செஞ்சு எங்களுக்கு தான் கெட்ட பேர் வருது. நாளைக்குல இருந்து எனக்கும் என் புருஷனுக்கும் நானே சமைச்சுக்கிறேன், யாருமே எங்களுக்கு சேர்த்து சமையல் செய்யறது வேண்டாம் அப்படின்னு கோவமா சொல்லி அவ ரூமுக்கு எந்திரிச்சு போயிட்டா சந்தியா. சின்ன மருமகளான திவ்யா போன்ல ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இவ்ளோ சண்டை நடந்தாலும் காதுல வாங்கிக்காம ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இருந்தா. அத பார்த்த யசோதா, ஏமா ரம்யா, எப்ப பார்த்தாலும் உனக்கு போன் தானா? உன் முன்னாடி வச்சிருக்கிற அந்த தட்டையாவது காலி பண்ணுவியா இல்லையா? இதுல காலி பண்ண என்னத்த இருக்கு? எப்பவும் செய்யற சமையல் தானே. இந்த ரீல்ஸ பாருங்க, எவ்வளவு விதவிதமா சமைக்கிறாங்கன்னு. நூடுல்ஸ், எக் ரைஸ், லாலிபப், ஆஹா! இப்படி திவ்யா விதவிதமான சாப்பாட போன்ல பார்த்து சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்போ யசோதாமாவுக்கு மறுபடியும் கோவம் வந்து, ஆமாமா, உங்களுக்கெல்லாம் வீட்ல செய்யற சாப்பாடு பிடிக்காது. ஏன்னா நீங்க கஷ்டப்பட்டு செஞ்சிருந்தா தானே உங்களுக்கு தெரியும். சும்மா உக்காந்து சாப்பிடுறவங்களுக்கு எப்படி தெரியும்? சும்மா சமைக்க முடியாது இவளுங்களுக்கு கதை கதையா பேசுவாளுங்க. இங்க பாரு பெரிய மருமகளே, நாளைக்குல இருந்து உனக்கும் புருஷனுக்கும் மட்டும் நீ சமைச்சா போதும். என்ன அத்தை நீங்க, அவ ஏதோ தெரியாம பேசிக்கிட்டு போறா.
தெரியாமையா? தெரியாம போறதுக்கு இவ என்ன சின்ன குழந்தையா? அந்த வார்த்தையை கேட்டு திவ்யா கோவப்பட்டுக்கிட்டு, என்ன அத்தை, உங்க சமையல் கட்டு பெரிய ரெஸ்டாரண்ட் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க எல்லாம் சமைக்கலனா எங்களுக்கு சாப்பிட எதுவுமே கிடைக்காதா? விதவிதமா வர்றதுக்கு உங்க சமையல் கட்டு என்ன பெரிய ரெஸ்டாரண்டா என்ன? இதோ இந்த போன்ல பாருங்க, இப்படி டச் பண்ணா போதும் எவ்வளவு ஆர்டர்ஸ் வரும் தெரியுமா? சரிம்மா, நீ போய் அந்த போன்லயே சமைச்சு சாப்பிடு. ஆ, நல்லதா போச்சு, இந்த சமையல்ல இருந்து நான் தப்பிச்சுக்கிட்டேன். இப்படி திவ்யா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு எந்திரிச்சு போயிட்டா. அத பார்த்த ரம்யா, என்ன அத்தை நீங்க, உங்களால அவங்க சாப்பிடாமயே எந்திரிச்சு போயிட்டாங்க. பரவாயில்ல விடுமா, நீ என்ன அவங்களுக்கு வேலைக்காரியா என்ன? பாக்கலாம் உன்னோட சமையல் எவ்வளவு நாள் அவங்க சாப்பிடாம இருந்துடுறாங்கன்னு. ஒரே வீட்ல 3 சமையல் முக்கியமா அத்தை? அவங்க கஷ்டப்பட வேண்டிய இடமே அந்த இடம் தானே ரம்யா. யசோதா ரம்யாக்கு புத்தி சொன்னா. மறுநாள் எப்பவும் போலவே யசோதா அடுப்புல சமையல் செய்ய ஆரம்பிச்சா. ரெண்டாவது மருமக சந்தியா எலக்ட்ரிக் ஸ்டவ்வை எடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் கேக்குற மாதிரி கிச்சனுக்கு வந்து, இதோ இததான் எலக்ட்ரிக் ஸ்டவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விறகு கூட வேஸ்ட் பண்ணாம எவ்வளோ சமையல் வேணா செய்யலாம். இதுல புகை வாசனையும் வராது, புகையும் வராது அப்படின்னு எலக்ட்ரிக் ஸ்டவ்ல சமையல் செய்ய ஆரம்பிச்சா. ஆஹா, இந்த வீட்ல புதுசா சமையல் மட்டும் இல்ல, புது பொருளுங்களும் வந்திருக்கு. பாக்கலாம் இது எவ்வளவு நாளுன்னு. யசோதா ரம்யா சுட்டு கொடுத்த தோசைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. என்ன அத்தை, நானும் உங்களுக்கு ஒரு தோசைய சுட்டு கொடுக்கட்டுமா? ஐயோ வேண்டாமா, எனக்கு இந்த கரண்ட் தோசை எல்லாம் வேண்டாம். ஆமா, என்ன பண்றா அந்த சின்ன மருமக? அவ போன்லயே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாளோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வீட்டுக்கு ஒரு டெலிவரி பாய் வந்து, இங்க திவ்யானா யாருங்க? ஆ, நான் தான், இதோ வரேன் வரேன் அப்படி சொல்லி டெலிவரி பாய் கிட்ட இருந்து பார்சலை எடுத்துக்கிட்டான். அந்த பார்சலை ஓபன் பண்ணி வேணும்னு எல்லாரும் முன்னாடியும், ஆஹா எவ்வளோ கமகமான ஸ்மெல் வருது, இந்த ஸ்மெல்லுலயே எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இதோட ருசி எவ்வளவு நல்லா இருக்கும்னு. சமையல் அறைக்குள்ள வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல, இப்படி ஆர்டர் பண்ணா போதும், கையில வந்து சேர்ந்துரும். எங்கத்த உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்டா. அப்போ யசோதா, இங்க பாருமா திவ்யா, அவங்க எந்த எண்ணெய் ஊத்தி செஞ்சாங்களோ, எத்தனை நாள் மாவுல சுட்டாங்களோ, எனக்கு வேண்டாமா, நீயே சாப்பிட்டுக்கோ, எனக்கு தேவையில்லை. அத்தை நீங்க மாற மாட்டீங்க அத்தை அப்படின்னு திவ்யா அவங்க முன்னாடியே சாப்பிட ஆரம்பிச்சா. இப்படி ரெண்டாவது மருமக சந்தியா கூட எலக்ட்ரிக் ஸ்டவ்ல சமையல் செஞ்சு அவங்கவுங்க செஞ்ச சமையல சாப்பிட்டாங்க. அத்தை பாத்தீங்களா, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சமையல ஒரு ஒரு மூலையில உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இத பார்க்கும்போது வீடு மாதிரியே தோணல. மருமகளே நீ கவலைப்படாத, பாத்துக்கிட்டே இரு, அவங்களே நம்ம வழிக்கு வருவாங்க அப்படின்னு யசோதம்மா சொன்னாங்க. இப்படி கொஞ்ச நாள் வரைக்கும் அவங்கவுங்க சமையல அவங்கவுங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு சின்ன மருமகளான திவ்யா கூட போன்ல ஆர்டர் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்ன இந்த எலக்ட்ரிக் ஸ்டவ்ல சமைச்சா கொஞ்சம் கூட ருசியே இல்ல அப்படின்னு யோசிச்சா சந்தியா. ஐயோ, இந்த ரெஸ்டாரண்ட் சமையல் சாப்பிட்டதுல இருந்து வயித்துக்குள்ள ஏதோ ஒரு எரிச்சல், இப்படி யோசிச்சா சின்ன மருமக. இப்படி அவங்கவுங்க உள்ளுக்குள்ளேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வெளிய மட்டும் சொல்லிக்கவே இல்ல. ஒரு நாள் காலையிலேயே கரண்ட் போயிடுச்சு. சாயங்காலம் ஆனாலும் கரண்ட் வரல. திவ்யா போன்ல சார்ஜ் இல்லாம போன் சுவிட்ச் ஆஃப் ஆச்சு. இப்படி ரெண்டு பேரும் உக்காந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரம்யா அடுப்புல சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த வாசனை கமகமன்னு வந்துகிட்டு இருந்தது. ஆஹா, ஸ்மெல் எவ்வளோ நல்லா இருக்கு. ஆமா, நான் கூட எவ்வளோ தடவை சமைச்சிருக்கேன், இந்த வாசனை வரல. ஆமா ஆமா, அக்கா கையில ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு. நான் எவ்வளோ தடவை எவ்வளோ ஃபுட்டை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுருக்கேன், இந்த கமகம வாசனை எதுலயுமே வரல அப்படின்னு பேசிக்கிட்டாங்க ரெண்டு மருமகங்களும். ரம்யா எல்லா சமையல செஞ்சு டைனிங் டேபிள்ல வச்சு, ஃபுட்டு ரெடியா இருக்கு, பசி எடுக்கிறவங்க யாரா இருந்தாலும் வந்து சாப்பிடலாம். அப்போ சந்தியா திவ்யா ரெண்டு பேரும் வந்து ஒரே தடவை உக்காந்துக்கிட்டு, அக்கா ரொம்ப பசி எடுக்குது, சாப்பாடு கொடுங்கக்கா அப்படி சொன்ன உடனே ரம்யா எல்லாருக்கும் பரிமாறுனா. அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு, அக்கா உங்க சமையல்ல ஏதோ ஒரு மந்திரம் இருக்குக்கா, உங்கள மாதிரி யாராலையும் சமைக்க முடியாது இப்படி ரம்யாவை புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி அன்னையிலிருந்து ரெண்டு மருமகங்களும் ரம்யாவுக்கு சமையல்ல உதவி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த யசோதம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.